மந்திரம். ஒன்றவன் தானே இரண்டவன் இன் அருள் நின்றனன் மூன்றினுள் நான்குணர்ந்தான் ஐந்து வென்றனன் ஆறு விரிந்தனன் ஏழும்பர் சென்றனன் தான் இருந்தான் உணர்ந்து எட்டே. விளக்கம். ஒன்றாக இருப்பவன் அவனே சிவனும் சக்தியுமாக இரண்டாகவும் இருக்கின்றான். சக்தியும் சிவமுமென இரண்டாக இருப்பவன் படைத்தல் காத்தல் அழித்தல் என்னும் முத்தொழில் புரியும் பிரம்மன். திருமால் ருத்திரன் என மூன்றாகவும் உள்ளான். அவன் நான் மறைவடிவானவன். படைத்தல் காத்தல் அழித்தல் அருளல் மறைத்தல் எனும் ஐந்து தொழிலுக்கும் அவனே தலைவன். சைவம் வைணவம் சாக்தம் காணபத்தியம் சாவுரம் கௌமாரம் என்னும் ஆறு சமயப் பிரிவுகளாக இருப்பவன் அவனே. ஏழு உலகங்களிலும் இருப்பவனும் அதை இயக்குபவனும் அவனே. இப்படி எங்கும் நீக்கமற நிறைந்த பரம்பொருள் எண் குணத்தவனாக இருக்கின்றான். அந்த எண் குணங்கள் தன்வயமாதல், தூய உடலினன் ஆதல், இயற்கை உணர்வடைதல், முற்றும் உணர்தல், பற்று அற்றிருத்தல், பேரருள் நோக்கு, முடிவில்லாமை, எல்லையில்லாமை என எட்டாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.